Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல the merry gentlemen படத்தோட review தான் பார்க்க போகிறோம். பீட்டர் சுலிவன் டைரக்ஷனில் ஒரு romantic காமெடி drama படமாக 2024 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல இப்போ அவைலபிளாக இருக்கு. படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 31 minutes இருக்கு. அண்ட் IMDbல 5.1 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பற்றி பார்க்கலாம். படத்தோட ஹீரோயின் ஆஷ்லி வந்து ஜிங்கிள் பெல் அப்படிங்கிற ஒரு டான்சிங் ஷோவில் 12 வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கும் வயசாகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால புது டான்சர்ஸாக உள்ள இருக்கலாம் அப்படின்னு இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்னொருத்தவங்களே வேலைக்கு வைக்க அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இந்த கிறிஸ்மஸ்க்கு தன்னோட சொந்த ஊருக்கு போய் அம்மா அப்பாவோட செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு போறாங்க. அங்கதான் நம்ம ஹீரோவையும் மீட் பண்றாங்க. அதே ஊர்ல த ரிதம் ரூம் அப்படின்னு ஒரு ஃபேமஸான மியூசிக்கல் பார் ஒன்று இருக்கு. முன்ன இருந்த மாதிரி இப்போ அந்த பார் வந்து அவ்வளோ ஃபேமஸான பார்லாம் கிடையாது. ஏற்கனவே நிறைய கடன்களும் அதிகமாக இருக்கிறதுனால பாரை இழுத்து மூட வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுது. ஸோ இந்த பாரை எப்படியாவது பழைய நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்க ரெண்டு பேருமே சேர்ந்து புது பொலிவோட மறுபடியும் அந்த பாரை பழைய நிலைக்கு கொண்டு வர முயற்சி பண்றாங்க. அப்படி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, அந்த பாரை மறுபடியும் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணாங்களே இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதையை கொண்டு போயிருக்காங்க. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்தலாம். tamil டப்பிங் ரொம்ப நீட்டாக லிப்சிங்கோட சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. படத்தோட மியூசிக்கும் ஒரு romantic ட்ராமாக்கு நல்லா பியூட்டிஃபுல்லாகவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். டெக்னிக்கல் வைஸ் படத்தை ரொம்ப நல்லாவே மேக் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரி வைஸ் இந்த நவம்பர் டிசம்பர் மந்த் வந்தாலே போதும் Netflix ல இருந்து இந்த கிறிஸ்மஸ் சார்ந்த படங்களை நிறையவே ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் முதற்கட்டமாக இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இதே சேனலில் கிறிஸ்மஸ் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம நிறைய லவ் மூவிஸாக பார்த்துருப்போம். ஸோ இது அந்த அளவுக்கு புதுசான ஸ்டோரியும் கிடையாது. அடுத்ததான் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால ஈஸியாகவே கெஸ் பண்ணிட முடியும். ஸ்க்ரீன் பிளேயும் ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகும். பட் இந்த மாதிரியான படங்களுக்கு அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளே தான் பண்ணியிருக்காங்க. அன்வான்டாக எந்த சீன்ஸும் வச்சு இழு இழுன்னு இழுக்காம ஒரு 1.5 மணி நேரத்தில் பார்க்கக்கூடிய அளவுக்கு குயிக் வாட்சபிளாக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேரக்டர் வைஸ் எல்லா கேரக்டரும் ஃபன்னாக காமெடியாக நமக்கு ரசிக்கக்கூடிய அளவுக்கு இருந்ததுன்னே சொல்லலாம். ஹீரோ அண்ட் ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரை ஃபாலோ பண்ணாலே இந்த படத்தை பார்த்து முடிச்சிடலாம். பர்ஃபார்மன்ஸ்லேயே எல்லாரும் ஒரு ஓகேவான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. படமும் ஒரு நல்ல romantic ஃபீல் குட் மூவியாக தான் கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்ட் டைமில் ஒரு நல்ல romantic drama படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. படத்தில் லவ் சீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கிசிங் சீன்ஸ்லாம் இருக்கிறதுனால ஃபேமிலியோட பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன கீழே Comments ல சொல்லுங்கள். Thank you so much.